இப்படி சொல்ற? செல்லம்ல எங்க மாமால, எனக்கு உன்னை விட்டா யாரு இருக்கிறா சொல்லு.
எனக்கு அவ மூணு கேக்குறா, நம்மளுக்கு அத்தனையெல்லாம் வேணாம், ஒரே புடவை.
ஆ. உடனே அம்மா, உங்க அம்மா பாருடி, அதான்டி பெத்த தாயின்றது. ஆ அவங்க அவங்க புள்ள கஷ்டத்தை பார்த்துட்டு ஒரே ஒரு புடவை கேக்குறாங்க.
அவங்க அவங்க பொங்கலுக்கு துணி எடுத்துட்டு வந்து இருக்கிறாங்க. ஐயோ அம்மா, எங்க மாமா கேட்டா என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. பாப்போம்.
நல்லடி
என்ன மாமா தனியா கம்முன்னு உக்காந்துன்னுக்குற?
உம்முன்னு அக்கார்ல என்ன சொல்லு. ஏ ஸ்ரீவாணி, ஏ ஸ்ரீவாணி,
இல்ல சும்மாதான் வந்து உக்காந்தேன், பாப்பா வச்சுட்டு உங்ககிட்ட விளையாடலாம் அப்படின்ட்டு.
சரி ஸ்ரீவாணிமா,
சரி அப்பாட விளையாடு, அப்பாட விளையாடு. ஏ தங்கம்,
சரி அப்பாக்கு ஒரு முத்தா கொடு, அப்பாக்கு ஒரு முத்தா. அப்பா அப்பா அப்போ
அடிக்கூடாது அப்பாவே, அப்பா அடிக்கூடாது.
அப்பா அடிக்கிறீங்களா?
அப்பால அவ அப்படியே முத்தம் கொடுக்கணும். செல்ல அப்பா தங்கம் இல்ல, ஆமா அப்பாவுக்கு முத்தம் கொடுடி.
இரு இரு, என்ன சரி, நீ எதுக்கு இரு, நீ எதுக்கு கொஞ்சின்னு இருக்க? எனக்கு புரியலையே.
இல்ல மாமா, பாப்பா உன்னை அடிக்கிறாள்ல, அதனால பாப்பா வந்து அப்பாவுக்கு முத்தம் கொடுன்னு சொன்னேன்.
ஐயோ,
அப்பாவுக்கு தோ அப்பா அப்படி முத்தம் கொடு.
ஏய் இல்ல இல்ல, இது தெரியலையே இது.
ஏ என் தங்கம் எவ்வளவு அழகா, ராசா எவ்வளவு அழகா இருக்குமா, அப்பா எவ்வளவு அழகா இருக்கு. இருக்க அப்பா அழகா என்ன போதுமா, யாருன்னே தெரியல.
யார் நானு?
குருநாதா, இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
இதுக்கு முன்னாடி நானும் சொல்லியிருந்தே போடான்னு.
உம் உம் இல்லப்பா, ஒட்டரெல்லாம் அடிக்கணும்ல மாமா.
என்ன என்ன பழகின?
இது பொங்கல் வருதுல்ல, பண்டிகை வருதுல்ல, ஒட்டரெல்லாம் அடிக்கிறாங்க, மேல பாத்துன்னு என்ன பண்றது?
ஆ சரி சரி, இல்ல காரணமே இல்ல வந்து என்ன கொஞ்சம் இருக்கிறியே.
இல்ல பாப்பா அப்பா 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 நான் அதனாலதான் பாப்பா வச்சுக்கணும். ஆமா தானே ஸ்ரீவனிமா, ஆமா தானே?
ஏன்?
என் தங்கம், என் ராசா,
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
என் பட்டு அப்பா இப்படிதான் கொஞ்சணும். சரி, நம்ம ஊர்ல மூணு நம்மளுக்கு மூணு நாள் பொங்கல், பெரும் பொங்கல், கா மாட்டு பொங்கல், காணும் பொங்கல், மூணு பொங்கல்.
ம் ஏய், உன் பொங்கல் கூட வருது இது
இந்த மாதிரிதான் நெக்கலா பேசக்கூடாது.
பத்தியா? இதுதான் உன்னோட கேரக்டர். அப்ப இதுக்கு முன்னாடி என்ன வந்து கொஞ்சம் வந்து ஆ இல்ல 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 இல்ல, எங்க நீ தட்டின தட்டுல பின்னாடி போய் இச்சின்னு பேக் வந்து தெரியல.
அப்படிலாம் இல்ல ராசா, என் சாமி, ஐயோ என் சாமி, சும்மா தட்டி பார்த்தேன், சும்மா தட்டி பார்த்தேன். அப்பாட்ட விளையாடுறீங்களா? அப்பாட்ட விளையாடுறீங்களா? இப்ப ஸ்ரீவாணி விளையாடுறாங்க. அப்பா தட்டுவா, இப்படி தட்டுவா அப்பாவை. ஸ்ரீவாணிமா அப்பா இப்படி தட்டுவா, இப்படி தட்டுவான் உன்னை. ஆஹ் அப்படி தட்டுவான். தங்க பொண்ணு ஸ்ரீவாணிக்கு ட்ரெஸ் வேணுமா?
சரி.
நானா பொங்கல் வருது இல்ல, பாப்பாக்கு தங்க பொண்ணுக்கு ட்ரெஸ் வாங்கணும்ல, முதல் பொங்கல் இது பாப்பாக்கு. ஆஹ் முதல் பொங்கல் சாமி ட்ரெஸ் வாங்கல.
ஏ
அப்படியே என்ன பண்ணு நீ பொங்கலுக்கு பாப்பாக்கு மூணு ட்ரெஸ் எடுக்கிறப்போ எனக்கு சும்மா ஒரு மூணு புடவை, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூணாயிரம் ரூபாயில.
ஐயோ நானா உனக்கு வந்து ட்ரெஸ்ஸு, அம்மாவுக்கு வந்து மூணு புடவை சும்மா ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாவா? ஆ
என்ன நான் இப்படி சொல்ற? செல்லம்ல எங்க மாமால, எனக்கு உன்னை விட்டா யார் இருக்கிறா சொல்லு? நீ ஸ்ரீவாணிமா அப்பா விட்டா நம்மளுக்கு யார்?
சரி. ஆ வாமா.
நான் உக்காந்துட்டீங்க, நான் ஒன்று கேட்கலான்னு இருந்தேன்.
ஆ
நம்மளே ஆயிரத்துக்கு வாழ்க்கைய போறதுன்னு பார்த்தாங்க.
சரி உக்காந்து என்ன பேசிக்கிறீங்களே, சரி பேசட்டும். என்ன பொங்கல் வருது, எதுவும் இல்லையா?
ஆமா, பொங்கல் வருதுமா.
ட்ரெஸ் எதுவும் இல்லையா?
ஆ ட்ரெஸ் கூட இல்லம்மா.
என் நைனா இல்லை, என் சவரம் இல்லை.
என் தங்கம் இல்ல,
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும்.
பட்டு இல்ல.
என்னடி நான் கொஞ்சம் நீ உட்காந்துற?
அம்மா என்னம்மா, என் புருஷனை நான் கொஞ்சம் கூடாதா?
நான் என் புள்ள பிறகு தானே உனக்கு புருஷன்.
சரிம்மா விடுமா. இப்ப ஸ்ரீவாணி அவங்க அப்பா இல்ல,
இரு இரு இரு, என்ன ஆளுக்கு ஆளுக்கு இது பண்ணுகிறீங்க?
என் தங்கம். மாமா எனக்கு ஒரு மூணு மூணு புடவை மாமா பொங்கலுக்கு. அப்பயே பொங்கலுக்கு, காணும் பொங்கலுக்கு, மாட்டு பொங்கலுக்கு, மூணு பொங்கலுக்கும் மாமா.
ஓ, உனக்கும் மாட்டுக்கும் உனக்கும் வித்தியாசமே இல்லை, அதுக்கும் வாங்குறவ தர.
ஆஹ் என்ன இப்படிலாம் சொல்ற?
ஏ இதெல்லாம் சொன்னா நீ காண்டாவ, ஆனா இப்ப பார்த்தா சிரிச்சுனேங்கிற.
நீ நாங்கெல்லாம் இல்ல, எல்லாம் சொல்லலாமா? மூணு மூணு புடவை வேணும். வே- எவ்வளோ வேணாம், ஜ- ஒரு ஜஸ்ட் ஒரு ரெண்டாயிரம், ஒரு மூணாயிரம், ஒரு நாலாயிரத்துல அந்த மாதிரி போதும்.
ஆ போதுமா?
நான்
ஆ
நானா
வேணாம், அதுக்கு மேல வேணாம் எனக்கு.
ஆ என்னம்மா?
எனக்கு அவ மூணு கேக்குறா, நம்மளுக்கு அத்தனை எல்லாம் வேணாம், ஒரே புடவை.
ஆ ஒரே அம்மா, உங்க அம்மா பாருடி, அதான்டி பெத்த தாயின்றது. ஆ அவங்க அவங்க புள்ள கஷ்டத்தை பார்த்துட்டு ஒரே ஒரு புடவை கேக்குறாங்க. நீ இருக்கிற பாரு மூணு புடவை, காணும் பொங்கலுக்கா, மாட்டு பொங்கலுக்கா, போகிக்கா, எல்லாத்துக்கும் கேக்குற. அவங்க ஒண்ணு கேக்குறாங்க.
நான் சொல்றத முழுசா கேளு. அவளையா அவகிட்ட ஏன் பேசுன, அவளை திட்டி நிக்கிற.
நீ சொல்லுமா, நீ ஆ
அவ மூணு நைனா, அவ மூணுனா கேட்கட்டும், எத்தனைனா கேட்கட்டும், எனக்கு ஒண்ணு இல்லை.
அம்மா அவ கிடக்குறாம்மா, நீதாம்மா ஒன்னே ஒண்ணு.
ஒரு இருபத்தஞ்சாயிரத்துல ஒரு புடவை போதும், ஒரே புடவை அவ்வளவுதான்.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாவா?
ஆமா நைனா, ஒன்னே ஒண்ணு நைனா.
ஏன்டா டேய் மாங்காய் மடையா, குமரி மூக்கா, முந்திரி பருப்பு மூக்கா,
என் மானம் போச்சு, என் மரியாதை போச்சு, என் கண்ணியம் போச்சு. தேவையாது உனக்கு தேவையாடா?
நான் உன்னை ஒரு ரெண்டாயிரத்துக்கு மூணாயிரத்துக்கு புடவை கேட்டா, ஆ அம்மா வந்து இருபத்தஞ்சாயிரம் புடவை கேக்குறாங்க. ஆ
ஏ சத்தியமா எனக்கு தெரியாதுப்பா, அம்மா எப்படி கேட்பாங்க.
வச்சாங்க பாரு உனக்கு சைலண்டா. போடா நீ உன் புடவையும் செம்மையா உனக்கு போட்டு காய்க்கிறாங்க பாரு.
நைனா அவ கிடக்குறா, எனக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் புடவை வாங்கி கொடுத்துரு,
I very happy. Start music.
அவ்வளவுதான். எனக்கு அதான்.